ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் இன்பமோ துன்பமோ எல்லாம் எப்படி எடுத்துக்கொள்கின்றோம் என்பதை பொறுத்துத்தான் வாழ்க்கையின் நினைவுகள் அமையும். துன்பம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் அது தன்னால் விலகுமா என்றால் இல்லைதானே. அதனை அனுபவித்து அதை எதிர்நோக்கி கடந்துதானே ஆகணும். எல்லாம் நீ எடுக்கின்ற மனப்பக்குவத்தில் தான் அமைந்து உள்ளது உன்னுடைய இன்பமும் துன்பமும். அடிபட்டால் வலிக்கும் என்று தெரியும். அடிபட்டவுடன் நீ அழுகிறாய். உன் மனதில் வலிக்கிறது என்ற உணர்வு தோன்றியதும் உன் கண் கலங்கும் அல்லவா? அதற்காக இனிமேல் எங்கேயும் செல்லக்கூடாது, நகரக்கூடாது, அப்போதுதானே அடிபடும் என்று யோசித்தால் நீ வாழ முடியுமா? எந்த இடத்திற்கும் செல்லாமல் உன்னால் இருக்க முடியுமா? இல்லை, போகாமல் தான் இருக்க முடியுமா? அதுபோல்தான் துன்பம் உன்னை காயப்படுத்தும் என்று தெரியும், அது வலிக்கும் என்றும் தெரியும். அதை தைரியத்தோடு ஒரு முறை இருமுறை நிமிர்ந்து பார், அது உன்னை என்ன செய்கிறது என்று. எதற்கும் மனம் தளரக்கூடாது. உன்னால் முடியும் என்றே போராடு, துணிந்து நில். பல வெற்றிக்கனிகளை பறித்து விடுவாய் தங்கமே. என் பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது என் கடமைதானே. மழை வருவதற்கு முன்னர் எப்படி மேகம் கருப்பாய் சூழ்கிறதோ அதை போல இருள் இருக்கும் இடத்தில் ஒரு சின்ன வெளிச்சமும் இருக்கும். அது மெல்ல படர்ந்து பெரிய வெளிச்சமாக மாறும் நேரம். இந்த வாராகி தாயை நம்புகிறாய் தானே? என் வார்த்தைகளை வேத வாக்காய் நினைத்து செவிமடுத்து எடுக்கிறாய் தானே? அப்படின்னா உன்னை நம்பு. உனக்குள் தான் என் ஒளி கேட்கிறது என்பதை உணர்ந்து அதை செயல்புரிய வைப்பேன் என்று நம்பு. வாழ்க்கையில் போராட்டம் இல்லாமல் எவருமே எதிலும் வெற்றி அடைய முடியாது. ஏன்னா போராட்டம்தான் வெற்றியின் முதல் படி. வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு முதலில் தாழ்வு மனப்பான்மையை விடுவித்து தன்னம்பிக்கையோடு செயல்படு. எந்த ஒரு சூழ்நிலைக்கும் பயப்படக்கூடாது. அந்த பயம் உன்னை பலவீனப்படுத்திவிடும். வாழ்க்கையில் தோல்விகளும் ஏற்ற இறக்கங்களும் வந்து போவது சகஜம்தானே. கண்மணியே, நீ தனியாக போராடி கொண்டிருப்பது உனக்கு கிடைத்த முதல் வெற்றிதான். எத்தனை எதிரிகள் உன்னை சூழ்ந்து நின்றாலும் மனதால் ஒரு முறை என்னை நீ அழைத்தால் போதும், இந்த தாயை நீ அழைத்தால் போதும். எப்படி எதிரிகளை வம்சம் செய்கின்றாலும் அதுபோல உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களிலும் இருந்து உன்னை மீட்டு எடுத்து விடுவேன் இந்த தாய் என்று நீ நம்பணும். நான் சொல்வதை கேள். உண்மை ஒன்றே நிலைத்திருக்கும். எது உனக்கு சரியாக புரியவில்லையோ அதுதான் உனக்கு பயத்தை கொடுக்கும். பயத்திற்கு கட்டுப்பட்டால் பாதியோ அல்லது அதற்கும் குறைவான வாழ்க்கைதான் வாழ முடியும். சொல், பாதி வாழ்க்கை வாழ்வதில் என்ன பயன்? அதனால் தான் வாழ்வை அதன் முழு வாழ்வையும் வாழ வேண்டும் என்று சொல்கிறேன்.
செல்வமே, எல்லோரும் நல்லவர்களாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எல்லோரிடமும் ஏதோ ஒரு நல்ல விஷயம் இருக்கிறது. அதிலிருந்து கற்றுக்கொள். நன்றாக சம்பாதிப்பதற்கும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அறிவுள்ள முடிவுதான் தீர்மானம், அறிவற்ற முடிவுதான் பிடிவாதம். இரண்டில் ஒன்றை நீதான் தீர்மானிக்க வேண்டும். தீர்மானமா பிடிவாதமா என்று நீதான் தீர்மானிக்க வேண்டும். எந்த ஒரு நிகழ்வும் காரணமின்றி நடக்காது. அதை தனக்கு சாதகமாக மாற்றும் எவரும் தோற்கவே தோற்க மாட்டார்கள். மாட மாளிகைகள் துயரங்களினுடைய இருப்பிடம். தான் என்னும் முனைப்பு மறைந்தால் நிம்மதி கிடைக்கும். தவறுகளை திருத்திக் கொள்ள முயற்சி செய். தீய எண்ணங்கள், காமம், கோபத்தை விரட்டுங்கள். ஆசையை ஒழித்தால் துன்பம் இல்லாமல் நீ வாழலாம். தர்மத்தை மீறினால் துன்பத்திலிருந்து தப்ப முடியாது. கண்மணியே, 1000 வீரர்களை வென்றவனை விட மனதை வென்றவன் மேலானவன். யோசிச்சுப்பார். பஞ்சில் பற்றும் நெருப்பை விட வெறுப்பு விரைவாக பரவிவிடும். உண்மை ஒன்றே என்றும் நிலைத்திருக்கும். பொறுமை காப்பதுதான் சிறந்த பிரார்த்தனை. அமைதியை விட மேலான மகிழ்ச்சி இல்லை. விடுதலைக்கான வழி மற்றவர் வசமில்லை, உன்னிடம்தான் உள்ளது. எந்த ஒரு பழக்கத்தையும் வழக்கமாக்கி கொண்டால் அதுவே உனக்குள் நிரந்தரமாக தங்கிவிடும். இன்றைய வேலையை நாளைக்கு தள்ளிப்போடுவது, எப்போதும் வேலை செய்யாமல் உட்கார்ந்து இருப்பது, படிக்க வேண்டிய வயதில் படிக்காமல் இருப்பது போல பழக்கங்களை பழகிக் கொள்வதில் தவறில்லை. ஆனால் அது நன்மையா தீமையா என அறியாமல் பழகிக் கொள்வதுதான் தவறு. பழகிக் கொள்ளுங்கள் கண்மணியே. பழக்க வழக்கங்களை, அதில் உள்ள தீமைகளை தவிர்த்து நன்மைகளை மட்டும் அடைஞ்சிக்கோ. அதுதான் வெற்றி பெறும் வழி தங்கமே. உன் கெட்ட நேரம் முடிய போகும் நேரத்தில் தான் இந்த பதிவை நீ பார்க்கிறாய். இந்த பதிவை முழுவதுமாக பார்த்து விட்டால், கேட்டுவிட்டால் நிச்சயம் கெட்ட நேரம் உனக்கு முடிந்துவிடும் தங்கமே. செல்வமே, எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்ள கட்டாயம் நீ கற்று வைத்திருக்கணும் தங்கமே. காரணம், ஏற விட்டு ஏணி எடுக்கும் கூட்டம் உன்னை சுற்றி எப்போதும் இருப்பார்கள். திரும்ப சொல்வதை கேட்டுக்கோ, உனக்கான பதிவு இது. அதனால் தான் நான் அடிக்கடி வந்து சொல்லும் விஷயம் இது. எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்ள கட்டாயம் நீ கற்று வைத்திருக்க வேண்டும். யாரையும் சுலபமாக நம்பிவிடாதே. காரணம், ஏற விட்டு ஏணி எடுக்கும் கூட்டம் உன்னை சுற்றி எப்போதும் இருப்பார்கள். கவனமோடு இரு, தெளிவாக இரு, மன தைரியத்தோடு இரு தங்கமே.
பிடிக்கலைன்னா போய்கிட்டே இரு. நான் அப்படித்தான் என்று நினைத்து வாழ்ந்து பார். உன் வாழ்க்கை செமையாக இருக்கும். உன் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். சீக்கிரத்தில் நீ யாரையும் நம்பாதே. சில நாட்கள் பொறுத்திருந்து பார். உண்மை தெரியும். என்ன உண்மை தெரியும்? உன்னிடம் அவர்கள் வந்ததற்கான காரணம் புரியும். உன்னை சுற்றி இருப்பவர் எவரும் சரியில்லை என்று தோன்ற ஆரம்பித்தால் முதலில் மாற்றிக்கொள்ள வேண்டியது உன்னை மட்டும்தான். உன்னைத்தான், உன்னை மட்டும்தான். கவலைப்படாதே. நீ எந்த அளவிற்கு என்னிடம் மனம் உருகி வேண்டினாயோ அதை விட இருமடங்கு வேகத்தில் உன் பிரச்சனைகளை தீர்ப்பேன். உன்னை புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் புரிந்து கொள்வார்கள். ஆரோக்கியத்தில் அடுத்தடுத்து முன்னேற்றம் வரும். பொருளாதார முன்னேற்றம் வரும். ஒவ்வொரு தீர்வையும் உன் மனத்தின் வழியே இந்த வாராகித்தாய் நான் தருகிறேன். அந்த மனத்தின் நேர்மறை குரலை மட்டும் கேட்டு செயல்படுத்து. உனக்கு நிச்சயம் நல்லதுதான் நடக்கும். உன் தாய் சொல்வதை முழுமையாக நம்பு. உன்னை நான் எதிர்நோக்கி பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் குமைச்சலை எதிர்நோக்கி நானும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். அந்த எதிர்நோக்கு எதிர்மறையாக இருக்க வேண்டும் தங்கமே. கண்டிப்பாக உனக்கு நிச்சயமாக நல்லது செய்து நல்லவராகவே வாழ இந்த தாய் அருள் புரிவேன் தங்கமே. கெட்ட நேரம் உனக்கு முடிந்து விட்டது. கண்மணியே, தோற்றுக்கொண்டே இருந்தாலும் கவலைப்படாதே. நிச்சயம் ஒரு நாள் வெற்றி பெறப்போகிறாய். மனதில் உறுதியை மட்டும் வச்சுக்கோ. கனவுகள் நனவாகும் நேரம் இது. அப்போது உன்னை தேடி வெற்றி வந்து கொண்டே இருக்கும். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.